வணக்கம் மக்களே, இது தண்டர் வேர்ல்டில் இருக்கக்கூடிய டைனோசர் மியூசியம்.
अच्छे बेटा.
இதில் பாருங்கள், அதே மாதிரி டைனோசருடைய எலும்பு கூடுகள், அதோடைய தலை, அதோடைய பாதங்கள் அப்படின்ட்டு வகை வகையாக வச்சுருக்காங்க. பாருங்கள், ஒவ்வொன்றையும் தனித்தனியாக வச்சுருக்காங்க. குட்டி டைனோசர், பெரிய டைனோசர், டைனோசருடைய வகைகள் நம்ம ஜுராசிக் பார்க்கில் பார்த்துருப்போம் இல்லையா, அந்த மாதிரி ஒவ்வொன்றும் வித்தியாசமான இது, வித்தியாசமான எலும்புக்கூடுகள் அந்த ஒவ்வொரு வகைகள்லையும்.
பாவம்.
அதில் பாருங்கள், இது வந்து அதோட கால், இந்த காலே எவ்வளோ பெருசாக இருக்குன்னு நீங்களே பாருங்கள். இப்போ நாங்களே மலைச்சு போயிட்டோம். காலே இப்படி இருந்ததுன்னா, இந்த ஒரு காலில் ஒரு அடி அடிச்சதுன்னா நம்ம என்ன ஆயிருப்போம். நல்ல வேளை நாம் டைனோசர் வாழ்ந்த காலத்தில் வாழலை. அதோட எலும்புக்கூடே பிரமிச்சு கதிகலங்க வைக்கும் முறையில் இருக்குது. பார்த்து மகிழுங்கள்.